2024 ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறவுள்ளது. இந்த ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உலகின் மிகப்பெரிய விளையாட்டு நிகழ்வான இந்த ஒலிம்பிக் போட்டியில் 200 நாடுகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கிறார்கள். இந்நிலையில் தற்போது ஒலிம்பிக்கில் வெற்றியாளர்களுக்கு வழங்கப்படும் பதக்கங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா ஒலிம்பிக் போட்டிகளுக்காக மொத்தம் 5084 பதக்கங்கள் தயாரிக்கப்படுகின்றன. இவற்றில் 2600 பதக்கங்கள் ஒலிம்பிக்கிலும் மீதமுள்ள பதக்கங்கள் பாரா ஒலிம்பிக்கிலும் வழங்கப்பட உள்ளன. பதக்கத்தின் முன்பக்கத்தில் கிரேக்கத்தின் வெற்றி கடவுளான நைக்கி ஏதன்ஸ் ஸ்டேடியத்தின் முன் நிற்பது போன்றும் ஒலிம்பிக் வளையம் மற்றும் ஒலிம்பிக்கின் பெயரும் பொறிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரான்சின் தனி அடையாளமான உலக அதிசயங்களில் ஒன்றான ஈஃபில் கோபுரம் சின்னமும் ஒரு ஓரத்தில் இடம்பெற்றுள்ளது. பதக்கத்தின் பின்பக்கத்தில் ஈஃபில் கோபுரத்தின் இரும்பு பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஈஃபில் கோபுரத்தை புதுப்பித்த போது அதிலிருந்து அகற்றப்பட்ட இரும்பு உலோகங்கள் பாதுகாப்பாக எடுத்து வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை செதுக்கி பாலிஷ் செய்து சிறிய துண்டுகளாக அறுகோண வடிவத்தில் பதக்கத்தின் பின்பகுதியில் பதிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பதக்கத்திலும் ஈஃபில் கோபுரத்தின் 18 கிராம் இரும்பு அடங்கியிருக்கும். பதக்கம் 85 மில்லிமீட்டர் சுற்றளவும் 9.2 மில்லிமீட்டர் அடர்த்தியும் கொண்டது. தங்கப்பதக்கம் 529 கிராம் எடை கொண்டது. இது முற்றிலும் தங்கத்தால் செய்யப்பட்டதல்ல. வெள்ளியால் உருவாக்கப்பட்ட இந்த பதக்கத்தில் 6 கிராம் தங்க முலாம் பூசப்பட்டுள்ளது. வெள்ளி பதக்கம் 525 கிராமும் வெண்கல பதக்கம் 455 கிராமும் எடை கொண்டது. இந்த பதக்கங்களை பிரான்சின் பிரபல ஆபரண நிறுவனமான சாமண்ட் வடிவமைத்துள்ளது.